இன்றைக்கி சமையல் ஒரு கதம்ப சாம்பாரும் அவரைக்காய் தேங்காய் போட்ட ஒரு பொரியல். கதம்ப சாம்பாருக்கு வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, கேப்சிகம், பஜ்ஜி மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். புளித்தண்ணியில் உப்பு, மஞ்சப்பொடி, கொஞ்சமாக சாம்பார் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் எல்லாமே போட்டு கொதிச்சுட்டுருக்கு. அது அங்கே கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் இங்கே அரைக்கிறதுக்கு தேங்காய் வறுத்துன்னு இருக்கேன். ஒரு ஸ்பூன் ஊற வச்ச பச்சரிசி, மல்லி ஒரு 3 டேபிள் ஸ்பூன், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 4 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இலை தேங்காவோட வறுத்துட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன் பச்சரிசி ஊற வச்சது எல்லாமே அரைச்சிக்க போகிறேன். துவரம் பருப்பு இங்கே வேக வச்சுட்டுருக்கேன். இந்த பக்கம் அவரைக்காய்க்கு தேங்காய் போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். அவரைக்காய் கட் பண்ணி அலம்பி கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டுருக்கேன். இதுதான் இன்றைக்கி சமையல். ஓகே, thank you. Subscribe பண்ணிக்கோங்க. நான் முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். Thank you.